Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான Snackreceipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் பச்சை பட்டாணியை எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதை ஒரு குக்கரில் போட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சுண்டல் வேகும்போதே உப்பு சேர்த்துனோம்னா தான் சுண்டலில் உப்பு ஏறும். இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அது ஒரு நாலு டு அஞ்சு விசில் வரட்டும். இப்போ நமக்கு விசில் வந்துருச்சு. நமக்கு பட்டாணி வெந்துருச்சு. அதை தண்ணியை தனியாக வடிகட்டிடலாம். இப்போ அது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பருப்பு லைட்டாக செவந்த உடனே ஒரு கப் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வரமிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுக்கிற பட்டாணியை சேர்த்துக்கலாம். இது நல்லா வணக்கி விட்டுக்குங்க. லைட்டாக தூளுப்பு சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கால் கப் தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.